அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாம் இந்த வீடியோவில் அஸ்ஹாபுல் உஹ்தூத் அழகியின் மக்களை பற்றி பார்க்கலாம். இவர்களை குறித்து சூரா புரூஜில் வருகிறது.
அல் புரூஜ் நட்சத்திரக் கூட்டங்கள் என்பது குரானில் 85வது அத்தியாயம். இந்த மெக்கன் அத்தியாயம் முஸ்லிம்கள் குரைஷ் மக்களால் கடுமையாக துன்புறுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட காலத்தில் வெளிப்படுத்தப்பட்டது.
குறைஷிகளை நம்ப மறுப்பவர்களுக்கு அவர்களின் துன்புறுத்தல் மற்றும் கொடுங்கோன்மையின் விளைவுகள் மிகப்பெரியதாக இருக்கும் என்றும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்றும் எச்சரிப்பதற்காக இது இறங்கியது. நியாய தீர்ப்பு நாளில் நெருப்புக்குழியின் அஸ்ஹாபுல் உஹ்தூத் மக்களிற்கு என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு நினைவூட்டுகிறான். இது 524ஆம் ஆண்டு வாக்கில் நபிகள் நாயகம் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு நஜ்ரான் நகரில் நடந்த சிறுவன் மற்றும் மன்னரின் கதை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மன்னர் தன்னை கடவுள் என்று கூறிக்கொண்டார். மேலும் ஒரு குறி சொல்லும் சூனியக்காரன் தனது மந்திரத்தை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி மன்னர் உண்மையில் கடவுள் என்று நம்ப வைத்தார். அந்த சூனியக்காரன் முதுமையடைந்தபோது அரசனிடம், நான் முதுமையடைந்து விட்டேன், என்னோடு இந்த சூனியக்கலை அழிந்துவிடக்கூடாது, எனவே சிறுவன் ஒருவனை அனுப்புங்கள், அவனுக்கு நான் சூனியக்கலையை கற்றுத் தருகிறேன் என்று சொன்னான். அவ்வாறே அக்கல்வியை அவன் கற்றுத் தருவதற்காகச் சிறுவன் ஒருவனை அவனிடம் அரசன் அனுப்பினான். சிறுவன் சூனியக்காரனிடம் செல்லும் வழியில் துறவி ஒருவர் இருந்தார். அவரிடம் சென்று அமர்ந்து அவருடைய அறிவுரைகளை சிறுவன் கேட்கலானான். அது அவனை ஈர்த்தது. அவன் சூனியக்காரனிடம் செல்லும் போதெல்லாம் அந்த துறவியிடம் சென்று அமர்ந்து கொள்வான். பிறகு சூனியக்காரனிடம் தாமதமாகச் செல்லும்போது அவனை சூனியக்காரன் அடிப்பான். இது பற்றி அச்சிறுவன் துறவியிடம் முறையிட்டான். அப்போது அந்த துறவி சூனியக்காரனைப் பற்றி நீ அஞ்சினால் அவனிடம், என் வீட்டார் என்னை தடுத்துவிட்டனர், அதனால்தான் தாமதம் என்று கூறிவிடு. நீ உன் வீட்டாரை பற்றி அஞ்சினால் சூனியக்காரன் என்னை தடுத்து விட்டான், அதனால்தான் தாமதம் என்று கூறிவிடு என்று யோசனை கூறினார். அவ்வாறே அச்சிறுவன் செய்து கொண்டிருந்தான். இந்நிலையில் ஒரு நாள் அச்சிறுவன் செல்லும்போது மிகப்பெரிய மிருகம் ஒன்றிடம் அவன் வந்தான். அது மக்களை செல்ல விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தது. அப்போது அச்சிறுவன், இன்று நான் அந்த சூனியக்காரன் சிறந்தவனா அல்லது அந்த துறவி சிறந்தவரா என்று அறியப் போகிறேன் என்று கூறிவிட்டு ஒரு கல்லை எடுத்து, இறைவா, அந்த துறவியின் நிலை அந்த சூனியக்காரனின் நிலையை விட உனக்கு மிகவும் விருப்பமானதாயிருந்தால் இந்த மிருகத்தை கொன்று மக்களை செல்லவிடு என்று கூறி அந்த மிருகத்தை நோக்கி கல்லை எறிந்து அதை கொன்றான். மக்களும் அச்சமின்றி நடந்து சென்றனர். பிறகு அந்த துறவியிடம் சென்று நடந்ததை அவரிடம் தெரிவித்தான். அப்போது அந்த துறவி, அருமை மகனே, நீ இன்று என்னை விடச் சிறந்தவனாகிவிட்டாய். உன் தகுதியை நான் இப்போது கண்கூடாக பார்க்கும் நிலைக்கு நீ வந்துவிட்டாய். இனி நீ சோதனைக்குள்ளாக்கப்படுவாய். அவ்வாறு நீ சோதனைக்குள்ளாக்கப்படும் போது என்னை பற்றி தெரிவிக்காதே என்று கூறினார். அச்சிறுவன் பிறவி குருடருக்கும் தொழு நோயாளிகளுக்கும் நிவாரணம் வழங்கினான். இதர நோய்களிலிருந்தும் மக்களுக்கு நிவாரணம் அளித்தான். இதை அரசனின் அவையிலிருந்த ஒருவர் கேள்விப்பட்டார். அவர் கண் பார்வையற்ற குருடராக இருந்தார். அவர் ஏராளமான அன்பளிப்புகளுடன் அச்சிறுவனிடம் சென்று, நீ எனது இந்த நோயை குணப்படுத்திவிட்டால் என்னிடமுள்ள இந்த பொருட்கள் அனைத்தும் உனக்கே உரியன என்று கூறினார். அதற்கு அச்சிறுவன், நான் யாருக்கும் நிவாரணம் அளிப்பதில்லை. அல்லாஹ்வே நிவாரணம் அளிக்கின்றான். நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டால் நான் உங்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பேன். அவன் உங்களுக்கு நிவாரணம் அளிப்பான் என்று கூறினான். அவ்வாறே அக்குருடர் இறை நம்பிக்கை கொண்டபோது அவருக்கு அல்லாஹ் நிவாரணம் அளித்தான். பிறகு அவர் வழக்கம் போல அரசனிடம் சென்று அமர்ந்தபோது அவரிடம் அந்த அரசர், உமது பார்வையை உமக்கு திருப்பிக் கொடுத்தவர் யார் என்று கேட்டான். அவர், என் இறைவன் என்று பதிலளித்தார். அதற்கு அரசன், உனக்கு என் அல்லாத வேறு இறைவன் உண்டா என்று கேட்டான். அதற்கு அவர், என் இறைவனும் உன்னுடைய இறைவனும் அல்லாஹ் தான் என்று சொன்னார். உடனே அவரை பிடித்து அந்த சிறுவனை பற்றி அவர் சொல்லும் வரை அவரை அரசன் வேதனைப்படுத்திக் கொண்டே இருந்தான். பிறகு அந்த சிறுவன் கொண்டு வரப்பட்டான். அப்போது அரசன், குழந்தாய், நீ சூனிய கலையால் பிறவி குருடரையும் தொழுநோயாளிகளையும் குணப்படுத்தி இன்னின்னவாறு செய்யும் அளவுக்கு சென்று விட்டாய் என்று கூறினான். அதற்கு அச்சிறுவன், நான் யாருக்கும் நிவாரணம் அளிப்பதில்லை, அல்லாஹ்வே நிவாரணம் அளிக்கிறான் என்று கூறினான். பிறகு அச்சிறுவன் அந்த துறவியை பற்றி தெரிவிக்கும் வரை அச்சிறுவனையும் அரசன் வேதனைப்படுத்தலானான். பிறகு அந்த துறவியும் கொண்டு வரப்பட்டார். அவரிடம், உமது மார்க்கத்திலிருந்து நீர் திரும்பிவிடும் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர் மறுத்துவிட்டார். ஆகவே ரம்பம் ஒன்றை கொண்டு வரச் சொல்லி அவரது உச்சந்தலையில் வைத்து அவரது உடலை இரண்டாக பிளந்தான் அரசன். அவர் இரண்டு துண்டாகி விழுந்தார். பிறகு அரசனின் அவையிலிருந்த அந்த மனிதர் கொண்டு வரப்பட்டு, நீ உனது மார்க்கத்திலிருந்து திரும்பிவிடு என்று கூறப்பட்டது. அவரும் மறுத்துவிட்டார். எனவே அவரது உச்சந்தலையில் ரம்பத்தை வைத்து அறுத்து இரண்டாக பிளந்தான் அரசன். அவரும் இரு துண்டுகளாகி விழுந்தார். பின்னர் அச்சிறுவன் கொண்டு வரப்பட்டான். அவனிடமும் நீ உனது மார்க்கத்திலிருந்து திரும்பிவிடு என்று சொல்லப்பட்டது.
அவன் மறுத்துவிட்டான். உடனே அவனை தம் ஆட்கள் சிலரிடம் ஒப்படைத்து, இவனை இன்ன இன்ன மலைக்கு கொண்டு செல்லுங்கள். மலை உச்சிக்கு இவனை கொண்டு சென்றதும் அவனிடம் அவனது ஓரிரை கொள்கையை கைவிடுமாறு கூறுங்கள். அவன் தனது மார்க்கத்திலிருந்து திரும்பிவிட்டால் சரி, இல்லையேல் அவனை மலையிலிருந்து தள்ளிவிடுங்கள் என்று அரசன் கூறினான். அவ்வாறே அவர்கள் அச்சிறுவனை மலை உச்சிக்கு கொண்டு சென்றனர். அப்போது அச்சிறுவன், இறைவா, நீ நாடிய முறையில் இவர்களிடமிருந்து என்னை காப்பாற்று என்று பிரார்த்தித்தான். அப்போது அந்த மலை குலுங்கியது. அவர்கள் அனைவரும் மலையிலிருந்து கீழே விழுந்து விட்டனர். பிறகு அச்சிறுவன் அரசனை நோக்கி நடந்து வந்தான். அவனிடம் அரசன், உன்னுடன் வந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்று கேட்டான். அதற்கு அச்சிறுவன், அவர்களிடமிருந்து அல்லாஹ் என்னை காப்பாற்றிவிட்டான் என்று சொன்னான். பிறகு அச்சிறுவனை தம் ஆட்களில் வேறு சிலரிடம் ஒப்படைத்து, இவனை மரக்கலம் ஒன்றில் ஏற்றி நடுக்கடலுக்கு கொண்டு செல்லுங்கள். இவன் தனது ஏக இறை மார்க்கத்திலிருந்து திரும்பிவிட்டால் சரி, இல்லையேல் இவனை தூக்கி கடலுக்குள் எறிந்து விடுங்கள் என்று அரசன் உத்தரவிட்டான். அவ்வாறே அவர்கள் கொண்டு சென்றபோது அச்சிறுவன், இறைவா, நீ நாடிய முறையில் இவர்களிடமிருந்து என்னை காப்பாற்று என்று பிரார்த்தித்தான். மரக்கலம் அதிலிருந்தவர்களுடன் சேர்ந்து கவிழ்ந்தது. அவர்கள் அனைவரும் கடலில் மூழ்கினர். பிறகு அச்சிறுவன் மட்டும் அரசனை நோக்கி நடந்து வந்தான். சிறுவனைக் கண்ட அரசன், உன்னுடன் வந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்று கேட்டான். அதற்கு அச்சிறுவன், அவர்களிடமிருந்து அல்லாஹ் என்னை காப்பாற்றிவிட்டான் என்று கூறிவிட்டு அரசனை பார்த்து, நான் சொல்கிறபடி நீ நடந்து கொள்ளாதவரை என்னை உம்மால் கொல்ல முடியாது என்று கூறினான். அது என்ன என்று அரசன் கேட்டான். அதற்கு அச்சிறுவன், நீ மக்கள் அனைவரையும் திறந்த வெளியொன்றில் ஒன்று திரட்டு, என்னை சிலுவையில் அறைந்துவிடு. பிறகு என் அம்புக்கூட்டிலிருந்து அம்பு ஒன்றை எடுத்து வில்லில் பொருத்தி பிறகு இச்சிறுவனின் இறைவனான அல்லாஹ்வின் பெயரால் என்று கூறி என்னை நோக்கி அந்த அம்பை பாய்ச்சு. இவ்வாறு நீ செய்தால் உன்னால் என்னை கொல்ல முடியும் என்று கூறினான். அவ்வாறே மக்களை திறந்த வெளியொன்றில் அரசன் ஒன்று திரட்டினான். சிறுவனை சிலுவையில் அறைந்தான். பிறகு அச்சிறுவனின் அம்புக்கூட்டிலிருந்து அம்பொன்றை எடுத்து வில்லில் பொருத்தி இச்சிறுவனின் இறைவனான அல்லாஹ்வின் பெயரால் என்று கூறி அந்தச் சிறுவனை நோக்கி அம்பை எய்தான். அந்த அம்பு சிறுவனின் நெற்றிப் பொட்டில் பாய்ந்தது. அச்சிறுவன் அம்பு பாய்ந்த நெற்றிப் பொட்டில் கையை வைத்துக் கொண்டே இறந்து போனான். அதைக் கண்ட மக்கள், நாங்கள் இச்சிறுவனின் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டோம், நாங்கள் இச்சிறுவனின் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டோம் என்று கூறினர். பிறகு அரசனிடம் வந்து, அரசரே, நீர் எதை அஞ்சிக் கொண்டிருந்தீரோ அதை நேரடியாக பார்த்து விட்டீரா? அல்லாஹ்வின் மீதானையாக நீர் அஞ்சியது நடந்தே விட்டது. மக்கள் அனைவரும் அச்சிறுவனின் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு விட்டனர் என்று கூறப்பட்டது. உடனே அந்த அரசன் தெருமுனைகளில் அகழ் தோண்டுமாறு உத்தரவிட்டான். அவ்வாறே தோண்டப்பட்டதும் அதில் நெருப்பு மூட்டினான். பிறகு யார் தாம் ஏற்றுக்கொண்ட அந்த ஓரிரை மார்க்கத்திலிருந்து திரும்பி வரவில்லையோ அவர்களை இதில் எரித்து விடுங்கள் அல்லது தூக்கி போட்டு விடுங்கள் என்று உத்தரவிட்டான். அவ்வாறே அவர்கள் செய்தனர்.
இறுதியில் ஒரு பெண் வந்தாள். அவளுடன் அவளுடைய குழந்தை ஒன்றும் இருந்தது. அந்த தீக்குண்டத்தில் விழ அவள் தயங்கினாள். அப்போது அந்த குழந்தை, அம்மா, மனதை திடப்படுத்தி பொறுமையுடன் இரு, ஏனெனில் நீ சத்தியத்தில் இருக்கிறாய் என்று சொன்னது. சஹீஹ் முஸ்லிம் 5735. அந்த மன்னன் ஒரு அகழியை தோண்டி சிலரை நெருப்பில் அகழியில் எரித்தார். மற்றவர்களை வாளால் கொன்றார். அவர் ஏறக்குறைய 20,000 பேரை கொன்று அவர்களை வெட்டி கொன்று உதாரணமாக்கினார். இதை பற்றி அல்லாஹ் தனது தூதருக்கு வெளிப்படுத்தினான். குறைஷியர்களால் அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்ட நேரத்தில் தம் தோழர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் நம்பிக்கை அளிக்கவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கதையை சஹாபாக்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள். அகழியின் மக்கள் சபிக்கப்பட்டனர். சூரா புரூஜ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج
கிரகங்களையுடைய வானத்தின் மீது சத்தியமாக.
واليوم الموعود.
இன்னும் வாக்களிக்கப்பட்ட இறுதி நாள் மீதும் சத்தியமாக.
وشاهد ومشهود.
மேலும் சாட்சியாளர் மீதும் சாட்சி சொல்லப்படுவதன் மீதும் சத்தியமாக.
قتل أصحاب الأخدود.
நெருப்பு குண்டங்களையுடையவர்கள் சபிக்கப்பட்டனர்.
النار ذات الوقود.
எரிபொருளுடைய நெருப்பு குண்டம்.
إذ هم عليها قعود.
அவர்கள் அதன்பால் உட்கார்ந்திருந்த போது
وهم على ما يفعلون بالمؤمنين شهود.
நம்பிக்கையாளர்களை அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போட்டு வேதனை செய்ததற்கு அவர்களே சாட்சிகளாக இருந்தனர்.
وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد.
யாவரையும் மிகைத்தவனும் புகழுடையோனுமாகிய அல்லாஹ்வின் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள் என்பதற்காக அன்றி வேறெதற்கும் அவர்கள் அவர்களை பழிவாங்கவில்லை.
الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد.
வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. எனவே அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சாட்சியாக இருக்கிறான்.
إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق.
நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கையாளர்களான ஆண்களையும் நம்பிக்கையாளர்களான பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் பாவ மன்னிப்பு கோரவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. மேலும் கரித்து பொசுங்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு.
إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير.
ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்தார்களோ அவர்களுக்கு சுவர்க்கச் சோலைகள் உண்டு. அவற்றின் கீழ் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதுவே மாபெரும் வெற்றியாகும்.
إن بطش ربك لشديد.
நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிகவும் கடினமானது.
إنه هو يبدئ ويعيد.
நிச்சயமாக அவனே ஆரம்பமாக படைக்கிறான், மேலும் மரணத்திற்கு பின்னும் மீள வைக்கிறான்.
وهو الغفور الودود. العرش المجيد.
அன்றியும் அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக்க அன்புடையவன். அவனே அர்ஷுக்குடையவன், பெருந்தன்மை மிக்கவன்.
فعال لما يريد.
தான் விரும்பியவற்றைச் செய்கிறவன்.
هل أتاك حديث الجنود؟
நபியே, அந்த படைகளின் செய்தி உமக்கு வந்ததா?
فرعون وثمود.
ஃபிரவுன் மற்றும் சமூதுடைய படைகளின் செய்தி.
بل الذين كفروا في تكذيب.
எனினும் நிராகரிப்பவர்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றனர்.
الله من ورائهم محيط.
ஆனால் அல்லாஹ்வோ அவர்களை முற்றிலும் சூழ்ந்திருக்கிறான்.
بل هو قرآن مجيد.
எனினும் நிராகரிப்போர் எவ்வளவு முயன்றாலும் இது பெருமை பொருந்திய குர்ஆனாகும்.
في لوح محفوظ.
பாதுகாக்கப்பட்ட லவ்ஹுல் மஹ்ஃபூல் எனும் பலகையில் உள்ளது. இக்கதை நமக்கு உணர்த்தும் பாடங்கள். இளம் சிறுவன் தனது நம்பிக்கையின் மீது உறுதியுடன் இருந்தான். அதற்காக அவன் பல சோதனைகளையும் துன்பங்களையும் எதிர்கொண்டான். சிறுவன் தனது உயிரை ஈமான் காக்க தியாகம் செய்தான். இது மற்றவர்களுக்கு ஊக்கமாக அமைந்தது. அரசன் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களை அடக்க முயன்றாலும் இறுதியில் அல்லாஹ்வின் திட்டம் நிறைவேறியது.
பொய் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சத்தியம் எப்போதும் வெற்றி பெறும் என்பதை இக்கதை எடுத்துக் காட்டுகிறது. இக்கதை நம் வாழ்க்கையில் நம்பிக்கை, பொறுமை மற்றும் தியாகத்தின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. இது நம்மை சோதனைகள் மற்றும் சவால்கள் எதிர்கொள்ளும் போது நம் நம்பிக்கையை உறுதியாக வைத்திருக்க ஊக்கமளிக்கிறது.